ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு மனிதனுமே பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது அவருடைய நாள், நட்சத்திரம் எல்லாத்தையுமே, நேரம் எல்லாத்தையுமே கணக்கில் கொண்டு அவருக்கென்று ஒரு ராசி நிர்ணயிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கும். குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்களுக்கு குறிப்பிட்ட குணாதிசயங்கள் இருக்கும். அதே போல் ஒரே ராசியில் பிறந்தவர்களுக்கும் அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி செய்வாங்க. இப்படி இந்த வகையில் இந்த ஒரு ஐந்து ராசியில் பிறந்த பெண்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா தெய்வீக அம்சம் உடையவர்களாக இருப்பார்களாம். அப்படியான ராசிகள் என்னென்ன என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். பிறப்பிலேயே அதாவது தெய்வ குணமும் வாழ்க்கையில் எல்லா சூழல்களையுமே வெற்றியை மட்டுமே பெறக்கூடிய இந்த ஒரு ஐந்து ராசியில் பிறந்த பெண்கள் என்னென்ன ராசி அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வகையில் முதல் ராசி பார்த்தீங்கன்னா மேசம். மேச ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதுமே ஒரு அதிர்ஷ்டசாலிகள் தான். ராசியில் முதல் ராசியாக இருக்கும் மேச ராசியில் பெண்கள் பிறக்கும் பொழுதே இயல்பான தோற்றம் தெய்வாம்சம் பொருந்தியதாக இருக்கும். மகாலட்சுமியே பிறந்ததாக நினைத்து குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே கொண்டாடுவார்கள். சாமுத்திரிக்க லட்சணம் கொண்ட இவர்கள் மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள் என்றே கூறலாம். இவர்களை மணந்து கொள்ளும் ஆண்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் யோகம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களை அவ திருமணம் செய்கின்ற ஆண்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். அதாவது என்னமோ ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப மதிப்போடு கலகலப்போடு என்றைக்குமே அந்த வீட்டில் வைத்திருக்கும் பொழுது அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சந்தோஷத்திற்கு குறையே இருக்காது. செல்வ கடாட்சத்தோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கை எப்பொழுதுமே அவர்களிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். என்னன்னா அந்த பெண் குழந்தை பிறக்கிற குழந்தைய பிறந்ததிலிருந்து எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்து கொள்ளும் பொழுது அவர்களை சுற்றி இருப்பவர்களும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படிங்கிறதான். மேசராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதுமே பிறக்கும் பொழுதே ஒரு தெய்வீக அம்சம் கொண்டவர்களாகவே கருதப்படுகிறார்கள். ஆனால் வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில விதமான வாழ்க்கைகள், சில பேர் அதாவது பிறக்கும் பொழுதே ஏற்றத்தோடு பிறப்பாங்க. சில பேர் பிறக்கும் பொழுது கொஞ்சம் ரொம்ப ஒரு கஷ்டப்படுற சூழ்நிலையில் கூட பிறக்கலாம். அது வந்து வாழ்க்கை முறை. ஆனால் பிறக்கும் பொழுதே இந்த ராசியில் பிறக்கும் பெண்கள் ஒரு தெய்வாம்சம் கொண்டவர்களாக தான் கருதப்படுகிறார்கள். அதனால் இவர்களை பிறந்ததிலிருந்து சந்தோஷமாகவே வளர்க்கும் பொழுது சுற்றி இருப்பவர்களும் எப்பொழுதும் நலமோடு இருப்பார்கள். அதற்கப்புறம் அந்த வாழ்க்கை முறை பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அதற்கடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். இந்த சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பொழுதுமே அந்த தைரியமும் துணிச்சலும் அந்த சிங்கத்தை போலவே எப்பொழுதும் இந்த ராசியில் பிறந்த பெண்களுமே செயல்படுவார்கள் அப்படிங்கிறதான். எதற்குமே அதாவது அவர்களை பற்றி யார் தரக்குறைவாக பேசினாலுமே அவர்களுக்கு அதை பொறுத்து கொள்கின்ற அந்த எண்ணம் இருக்காது, அப்படியே பொங்கி எழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கு கோபம் வரும். இவர்கள் தங்களை சுற்றியுள்ளவர்களை எப்பொழுதுமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இரக்க சுபாவமும் அக்கறையும் அதிகம் கொண்டுள்ள சிம்மராசி பெண்கள் எதிலேயுமே வெற்றி காணக்கூடியவர்கள். அறிவிலும் வீரத்திலும் சிறந்தவர்களாக இருக்கும் சிம்மராசி பெண்கள் கடவுளின் அருளை பெற்றவர்கள். இவர்களை சுற்றியிருப்பவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவைகள் நடந்து கொண்டே இருக்கும். கெட்டவர்களாக இருந்து அதாவது இவர்கள் சுற்றி இவர்களுக்கு ஏதாவது சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கு ஏதாவது சூழ்ச்சி விளைவிக்கணும் அப்படின்னு யார் நினைச்சாலுமே அது திரும்ப நினைத்தவர்களுக்கே ரிட்டர்ன் ஆயிரும் அப்படிங்கிறது தான். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு அவர்கள் என்ன விதைத்தாலும் அது அவர்களுக்கே முளைக்கிற வகையில் சிம்மராசி பெண்களுடைய அந்த சக்தியானது அவர்களுக்கு திரும்ப சென்றுவிடும். அதாவது இவர்களை சுற்றி எப்பொழுதுமே நேர்மறையான ஒரு ஆற்றல் மட்டுமே கிரகிக்கப்படும். எதிர்மறையோடு யார் வந்தாலுமே அந்த எதிர்மறை ஆற்றல் வருபவர்கள் அந்த பொறாமை பார்வை இப்படி இருப்பவங்களுக்கு மட்டும்தான் அது பாதிக்குமே தவிர இவர்களை அது ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறதான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாம். துலாம் ராசியில் பிறந்த பெண்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை நியாயத்திற்கு மட்டுமே கட்டுப்படுபவர்கள். இவர்கள் கடவுளைப் போலவே நீதிக்கும் நியாயத்திற்கும் துணை நிற்பவர்கள். எல்லோரையும் நேசிக்கும் துலா ராசியில் பிறந்த பெண்கள் ஆழமாக மனதில் ஆழமாக நினைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நிஜத்தில் நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது மனதிற்கு ஏதாவது தோன்றினாலுமே அவர்களுக்கு முன்கூட்டியே அந்த விஷயங்களை அறியக்கூடிய அந்த சக்தி இருக்குமா. அதாவது ஏதாவது ஒரு விஷயம் அவர்களிடையே நடந்துச்சுன்னா இது எதுவோ எதை அதாவது ஏற்கனவே இந்த விஷயம் இவர்களுக்கு கண் முன்னாடி தோன்றியது போலவே இவர்களுக்கு தோன்றும். அதாவது முன்னாடியே நடக்கின்ற விஷயங்களை சில நேரங்களில் இவர்களுக்கு அந்த மனதில் ஆழமாக தோன்றக்கூடிய அந்த ஒரு சக்தி இருக்குமா. இவர்கள் சொல்லு வாக்கு பெரும்பாலும் பலித்தாகும். மிகுந்த அன்பும் நேசமும் கொண்ட இவர்களுக்கு தேவையானது உண்மையான பாசம்தான். அதாவது உண்மையான அன்புக்கு ரொம்பவும் ஏங்குவார்கள் அப்படிங்கிறது. காசு பணத்தை பெரிதாக நினைக்காதவர்கள் துலாம் ராசிக்கார பெண்கள். எனவே இவர்களிடம் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வாம்சம் நிறைந்திருக்கும். இவர்களை மணந்து கொள்ளும் ஆண் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்க இனிமையுடன் நடந்து கொண்டாலே போதுமானது. அதாவது ஒரு பெண் வீட்டிற்குள் திருமணமாகி வருகிறார்கள் என்றால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவியே நிரந்தரமாக வாசம் செய்ய வருவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் எந்த அளவுக்கு அந்த வீட்டு பெண்கள் அங்கே நடந்து கொள்கின்ற முறையும் சரி, அங்கே இருப்பவர்கள் அந்த பெண்களை நடத்துகின்ற விதமும் சரி, எப்பொழுதும் நல்லபடியாக அமைந்தால் அந்த வீடு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பிற்கும் சரி முன்னேற்றத்திற்கும் ஒரு குறையும் இருக்காது.
ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த ஸ்டெப்பில் அவங்க முன்னேறிட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு தடையுமே அவர்களிடம் ஒன்றுமே செய்ய முடியாத அளவிற்கு அவ்வளவு அன்போடு பாசத்தோடு அவர்கள் இருக்கும் பொழுது எதுவுமே அவர்களை ஒன்று செய்ய முடியாது அப்படிங்கிறதான். அந்த இனிமையாக வாழ்க்கை முறையை நகர்த்தி கொண்டே போகும் பொழுது வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னாப்பில் நல்லபடியாக நடந்துக்கிட்டே இருக்கும். மதித்து நடக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புரிந்து கொண்டு மதித்து நடப்பது மிகவும் அவசியம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் தெய்வாம்சம் பொருந்தியவர்களாகவே இருப்பார்கள். இவர்களிடம் இருக்கும் வாக்கு வன்மை மிகவும் உன்னதமானது. கொடுத்த வாக்கை கொடுத்தபடி எப்படியாவது அரும்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவார்கள். இவர்கள் சொல்லும் சில விஷயங்கள் அப்படியே பலிக்கும். தோற்றத்திலும் குணத்திலும் பார்த்தீங்கன்னா மேன்மை கொண்டவர்களாக இருக்கும் தனுசு ராசி பெண்கள் எதையுமே பார்த்தீங்கன்னா எளிதில் நம்பி விடுவது கிடையாது. அதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதில் உண்மை இருக்கா சரி இருக்கா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து தான் அதை நம்புவாங்க. எதையுமே கண்மூடித்தனமாக நம்ப மாட்டாங்க. வாக்கு வன்மை, அதாவது பேச்சில் இவங்க பேச்சினாலே அதில் ஒரு கம்பீரமும் தெளிவும் நியாயமும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. புத்தி கூர்மையுள்ள இவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதிலும் வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அதாவது மற்றவர்களுக்கு எதுவும் தெரியலைனாலும் அதை முறைப்படி சொல்லி கொடுப்பதில் டேலண்ட் மிக்கவங்க தனுசு ராசி பெண்கள். அவ்வளவு எதுலேயுமே அந்த தெளிவு, தன்னம்பிக்கை, அந்த புத்தி கூர்மையோடு செயல்படுகின்ற அனைத்து விதமான அறிவார்ந்த அந்த குணநலன்களை தனுசு ராசி பெண்கள் அதிகமாகவே பெற்றுள்ளார்கள் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனம். மீன ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதுமே அந்த தெய்வாம்சம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். இவர்களை பார்ப்பவர்களுக்கு பல சமயங்களில் அப்படியான ஒரு உணர்வும் ஏற்படும். அதாவது நம்ம ஒருத்தங்களை பார்க்குறோம்னா சில பேரை பார்த்து நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் ஒரு சிலங்களை பார்க்கும் பொழுதே நமக்கு இனம் புரியாத ஒரு மனதில் ஒரு மகிழ்ச்சி தோன்றும். இல்லை அவர்களிடம் நம்மளுடைய விஷயங்களை போய் பேசுவோம். எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நம்மளை தெரியாமலே நம்ம அறியாமலே நம்மளுடைய பாரத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி ஒருத்தங்கிட்ட பேசுவோம். அந்த மாதிரியான ஒரு நபர்கள் தான் மீன ராசியில் பிறந்த பெண்கள். அந்த அளவுக்கு தெய்வாம்சம் அப்படிங்கிறது மிகுதியாக காணப்படும். பல சமயங்கள் அப்படியே ஒரு உணர்வு ஏற்படும். பிறந்தது முதலே தெய்வ கடாட்சியம் நிரம்பிய ஒரு முகலட்சணம் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் முகராசி மட்டுமல்ல, கைராசியிலும் குறைந்தவர்கள் இல்லை. இவர்கள் கைதொட்டு எடுத்து கொடுக்கும் எந்த ஒரு விஷயமும் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதாவது ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது மீன ராசியில் பிறந்த பெண்கள் அந்த விஷயத்தை தொடங்கி வைக்கும் பொழுது அந்த ஒரு விஷயம் என்றைக்குமே தோல்வியை சந்திக்காது.
அது தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், தொழில் இல்லை வேறு ஏதாவது புதுசாக வாங்குறீங்க, இல்லை எதுனாலுமே முதல்ல இந்த மீன ராசியில் பிறந்த பெண்கள் அதை தொடங்கி வைப்பது நல்லபடியாக அந்த தொடக்கம் நமக்கு வரும் அப்படிங்கிறது தான். இயற்கையிலேயே தெய்வாம்சம் கொண்ட இவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். அந்த மதிப்பு மரியாதை மிக்க ஒரு பெண்ணாக மீன ராசியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. வாயில்லா உயிர்களிடமும் சரி, அனைத்து எல்லா உயிரையுமே சமமாக நேசிக்கும் தன்மை கொண்டவர்கள். தனக்கு அனைவரும் வேண்டும் என்றே அனைவரையும் நேசிக்கும் இனிமையான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதுமே தன்னை சுற்றி நல்லபடியான அந்த இனிமையான நபர்கள் தங்களோடு இருந்து கொண்டே இருக்கணும்னு அனைவரிடமே அந்த அன்பான விஷயங்களை பேசிக்கொண்டே இருப்பார்கள். சின்ன சின்ன உயிர்களிடத்துலையும் சரி, எல்லாத்திற்குமே அன்பாக அந்த உணவுகளை பரிமாறிக்கொள்வது, வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவுகள் வழங்குவது, இப்படியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மீனராசி பெண்கள் இரக்க குணத்தோடு ஈடுபடுவார்கள் அப்படிங்கிறது. நல்ல அதை அவர்களை பார்த்தாலே பல பேர் பார்த்தீங்கன்னா பல ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு போவார்கள். சில பேருக்கு இவங்களிடம் பேசினால்தான் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாளாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தெய்வாம்சம் படைத்த ஒரு முகராசியாக மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறது தான். இப்படியான ஒவ்வொரு ராசியினருக்குமே ஒவ்வொரு விதமான அந்த தனித்தன்மைகள் உண்டு. பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிக்காரர்கள் தெய்வாம்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதற்காக பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரர்களையும் மற்ற பெண்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம தரக்குறைவாகவோ இல்லை தாழ்வாகவோ எதுவும் பேசவில்லை. ஏன்னா நம்ம சாஸ்திரப்படி, அந்த ஜோதிட சாஸ்திரப்படி அதில் உள்ள கூற்றத்தான் நம்ம இதில் பகிர்ந்திருக்கிறோம். அதனால் மற்றவர்களை என்றைக்கும் நம்ம தாழ்வாக குறிப்பிடுவது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தன்மை இருப்பது போல தான், அதே போல தான் இந்த விஷயமும். ஏன்னா இப்போ ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. அதே போல் ஒரு மனிதரிடம் இருக்கும் குணம்தான் ஒரு மனிதரிடம் இருக்கும் அப்படிங்கிறதும் இல்லை. ஆனால் குறிப்பாக இந்த மீனராசியில் உள்ள பெண்கள் இந்த மாதிரியான தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பகிர்ந்திருக்கிறோம். நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதில் குறிப்பிட்டுள்ள அந்த தன்மைகள் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. எப்பொழுதும் இந்த ராசியில் உள்ள பெண்களை நீங்கள் மணந்திருந்தீங்கன்னா அவர்களை எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோடு சந்தோஷமாக வைத்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான்.
மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிவாங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.